ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1925வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளியிருக்கக்கூடிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 10ஆம் பத்து 8ஆம் திருமொழி. கிருஷ்ணாவதாரத்திலே திருமங்கையாழ்வார் மிகவும் ஈடுபட்டு பாடிய 6 திருமொழிகளில் ஒன்றான இந்த 8ஆம் திருமொழி. அதன் 6வது பாசுரம் இன்றைய அனுபவத்திற்காக. முன்பாடலில் கண்ணன் மெல்லிய பண்ணை பாடிக்கொண்டு வந்தான். அதை இவள் ரசிக்காததை கண்டு பலமாக பாட ஆரம்பித்தான். பலமாக பாட ஆரம்பித்தவுடன் அவள் பதறினாள். எங்கே தாயும் மாமிமாரும் மற்றவர்களும் அறிந்து கொள்வார்களோ என்று அதனாலும் கோபப்பட்டாள். அப்போது அவன் என்ன செய்தான் என்றால், வேகமாக உள்ளே வந்து முற்றத்திற்கு வந்து முறுவல் செய்து நின்றான். என்ன இவன் பெரிய வெற்றி களிப்பிலே முறுவல் செய்கிறானே என்று அதற்கும் கோபித்துக் கொண்டாள் அந்த இடைக்குல இளம்பெண். அப்படி கண்ணன் முறுவல் செய்ததனை கண்டு இடைக்குல பெண்ணுக்கு ஊடல் மிகுந்தது. தன் குணம் காணாதவரையெல்லாம் வில்லால் வணங்க பண்ணினவனாகையாலே அவன் வில்லினை பிடித்து வர காலை பிடித்து உள்ளே புகக்கடவோம் என்ற எண்ணம் இல்லாமல் இருந்தவர்களையும் போனவர்களையும் பற்றி கவலைப்படாத நீர் இங்கு யாரை காப்பாற்ற வில்லேந்தி வருகிறீர்? உம்மால் காக்கத்தக்க பசுக்களோடு இடையர்கள் அங்கே இருக்க இங்கே வந்து புகுவது ஏன் என்று அந்த இடைக்குல பெண் இந்த பாடலிலே கோபத்துடன் பேசுகிறாள். பாசுரத்தை பார்க்கலாம். ஆனாயரும் ஆனிரையும் அங்கு ஒளிய, ஆனாயரும் ஆனிரையும் அங்கு ஒளிய, கூனாயது ஓர் கொற்றவில் ஒன்று கையேந்தி, கூனாயதொரு கொற்றவில் ஒன்று கையேந்தி, போனார் இருந்தாரையும் பார்த்து புகுதீர், போனார் இருந்தாரையும் பார்த்து புகுதீர், ஏனோர்கள் முன் என் இது என் இது என்னோ, ஏனோர்கள் முன் என் இது என் இது என்னோ, ஆனாயரும் ஆனிரையும் அங்கொழிய கூனாயதோர் கொற்றவில் ஒன்று கையேந்தி, போனார் இருந்தாரையும் பார்த்து புகுதீர், ஏனோர்கள் முன்னென் இது என் இது என்னோ என்கிறாள் அந்த ஆய்ச்சி. ஆனாயர்கள் என்றால் அந்த கோபாலர்கள், அந்த ஆனிரை மேய்க்கக்கூடிய இடையர்கள்.
ஆ நிறை, ஆ பசு, நிறை என்றால் கூட்டம், பசு கூட்டம், ஆ நிறையும். ஏனோர் என்றால் பகைவர்கள் என்று பெயர், பொருள். ஆக ஆண் ஆயரும் ஆனிரையும் அங்கு ஒழிய, அந்த ஆனிரை மேய்ப்பவர்களும் அந்த ஆனிரையும் அங்கே இருக்கும்போது அதை விட்டு கூனாயதோர் கொற்றவில் ஒன்று கை ஏந்தி, வளைந்த ஒரு கொற்றவில் வலிய வில்லை கையிலே ஏந்தி கொண்டு போனார் இருந்தாரையும் பார்த்து புகுதீர். போனவர்கள் வந்தவர்கள் இருப்பவர்கள் இவர்களெல்லாம் பார்த்து புகுந்தாய் புகுதீர். ஏனோர்கள் முன் இது என் இது என் இது என்னோ என்கிறாள் அந்த ஆட்சி. உம்மால் காக்கப்பட வேண்டிய கோபாலர்களையும் பசு கூட்டங்களையும் அங்கே விட்டுவிட்டு அங்கே வளைந்திருப்பதாய் வெற்றிக்கு அறிகுறியான ஒரு வில்லை கையிலே பிடித்து கொண்டு வெளியே போனவர்கள் யார், உள்ளே இருப்பவர்கள் யார் என்று மெல்ல மெல்ல பார்த்து கொண்டு மற்றவர் அறியாமல் இங்கே உள்ளே புகுந்து நின்றீர். நீரும் நானும் அனுபவிக்கும் இன்ப நுகர்ச்சிக்கு இடையூறாக இருக்கும் விரோதிகளின் எதிரே நீர் செய்யும் இந்த செயல் ஏற்புடையதா? ஏன் இப்படி? இது என் இது என்னோ என்கிறாள் அந்த இடைக்குல பெண். வாரீர் மகானுபாவரே, உமக்கு நாங்கள் லட்சியமோ? நாங்கள் உங்களுக்கு ஒரு பொருட்டோ? இடையரும் கன்றுகளும் பசுக்களும் கிடைத்து விட்டால் அவற்றை காப்பதல்லவா உமக்கு பணி? அதுதானே உமக்கு மிகவும் பிடிக்கும். அந்த ஆண் ஆயரையும் ஆண் இறையையும் விட்டுவிட்டு எதுக்கு இங்கே வந்தீர்? வருகிறவர் கொற்றவில் ஒன்றை கையில் ஏந்தி வந்திருக்கிறீர். ஆய்ச்சியிடம் போவதாக பிறருக்கு தெரிந்தால் அது அவமானமாகும், ஏதோ வேட்டையாடப் போவது போல பாவனை செய்வோம் என்று கருதியல்லவா நீர் வில்லை கையில் ஏந்தி வந்திருக்கிறீர். எங்களிடம் வருவது உமக்கு அத்தனை அவமானமாக இருக்கின்றதோ? போகிற அவர்களையும் இருப்பவர்களையும் கள்ள விழியால் பார்த்து கொண்டே உள்ளே போகிறேன். இப்படி கூசியாகிலும் இங்கு ஏதுக்கு நீர் இங்கே வர வேண்டும் என்று கேட்கிறாள். உம்முடைய வருகையினாலே ஏதாவது பலன் கிடைப்பதாக இருந்தாலும் குற்றமில்லை. பழியை கழிக்க வந்து போகிறீர், அவ்வளவுதான். நீ வரவில்லையே, இவளை பிரிந்திருக்கிறோமே, அவள் ஏதாவது சொல்லுவாளே என்கின்ற பழியை கழிப்பதற்காக வந்து போகின்றீர். இங்குள்ளவர்களோ ஒருவரும் விசுவாசம் உடையவர்கள் அல்லர். அது கண்டு இவ்வூர் ஒன்று புணர்க்கின்றதே என்று பெரியாழ்வார் சொல்லும்படியான விரோதிகளின் கண்வட்டத்திலே வீண் பழியை மாத்திரம் விளைவிப்பதான இந்த வருகை எதுக்கு? சுவாமி, இங்கு புகாமல் சென்றுவிடும், இங்கு வரவேண்டாம், சென்றுவிடும் என்கிறாள் அவள்.
ஏனோர் என்றால் பகைவர் என்று பெயர். விரோதிகளின் கண்வட்டத்திலே வீண் பழியை மாத்திரம் விளைவிப்பதான இந்த வருகை எதற்கு சுவாமி? இங்கு புகாமல் எழுந்தருளீர் என்கிறார் நிறைவாக. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். ஆண் ஆயரும் ஆணிரையும் அங்கு ஒழிய, உம்முடைய உதவி இல்லாமல் வாழ முடியாதவர்களுக்கு அல்லவா நீர் உதவ வேண்டும். நீர் சொன்ன நேரத்திலே வாராமல் இருக்கவும் நேரம் தாழ்த்தமை கண்டும் உயிரை விடாமல் உயிரோடு இருக்கும் என்னை காக்க வந்துள்ளீரோ? உம் பிரிவு தாழாமல் உயிரை விடக்கூடிய பொருள்களை அல்லவா நீர் காத்தல் வேண்டும். கூனாயது ஓர் கொற்றவில் ஒன்று கையேந்தி, வில்லின் உறுதிக்காக கணுக்கள் தோறும் நரம்புகள் கட்டப்பட்டு வளைந்து உம் செல்வ பெருக்கத்தை வெளிப்படுத்தும் வில்லை கையிலே ஏந்தி காதலியை காண வரும்போது படைக்கலன்கள் எல்லாம் கொண்டு வர வேண்டாமே. எதற்கு படைக்கலன்கள்? காதலியை காண வருகிறாய், காதலியை அணைக்க வருகிறாய், காதலியுடன் இன்பம் தூக்க வருகிறாய் என்றால் எதற்கு வில், எதற்கு வாள், எதற்கு சக்கரம், எதற்கு சங்கு என்பது போல அவள் கேட்கிறாள். கூநாயது ஓர் கொற்றவில் ஒன்று கையேந்தி, அந்த வில் நன்றாக இழுத்து கட்டப்பட்டிருக்கிறதுனால அது வளைந்து இருக்கிறது. அது வலிய அப்போதுதான் வலிமையாக இருக்கும். அப்பொழுதுதான் அம்பு விடும் பொழுது நல்ல தூரத்திற்கு செல்லும், சரியாக அது வேலை செய்யும். அதற்காகத்தான் அது அந்த நரம்புகளினாலே இழுத்து கட்டப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கொற்ற வில், வலிமையான வில், அதை கையில் ஏந்தி வந்திருக்கிறாய். போனார் இருந்தாரையும் பார்த்து புகுதீர். உமக்கு நடந்து வரும்போது முன்னே இருக்கிறவர்கள் யாரும் கண்ணுக்கு புலப்பட மாட்டார்களோ? இங்கே இருப்பவர் யார், வெளியே போயிருப்பவர் யார் என்பதும் கண்ணுக்கு புலப்படாதோ? பழியை தூற்ற வெளியே போனவர்களையும் இங்கே நடப்பதை தெரிந்து கொள்ள இருக்கின்ற நாத்தனார் மாமிமார் முதலானவரையும் பார்த்து கொண்டு நுழைகிறீரே. உன் கண்களும் நெஞ்சும் எங்கே செல்கின்றன? ஏனோர்கள் முன் என் பகைவர்கள் விரோதிகள் முன்பாக உமக்கு என்னிடம் ஆசை இல்லை, எனக்கு பழியை உண்டாக்கும் எண்ணமே உமக்கு உள்ளது. வீட்டில் இருப்பவர்கள் அவரவர்கள் செய்ய வேண்டிய செயல்களுக்காக போவதும் இருப்பதுமாக இருக்க மாட்டார்களா? அவர்கள் இருக்கும் வீட்டில் நான் வரும் இதுவும் குற்றமாகுமோ என்று கண்ணன் கேட்க, கண்ணா நீ அறிய மாட்டாயா? படிரன் படிறு செய்தான் என்று உன்னை பற்றி அவர்கள் கூச்சலிடுபவர்கள் அல்லவா? இப்போது அவர்கள் முன்னே நீ வருதல் நல்லதற்கோ? என்னை அவர்கள் வைய வேண்டும் என்றல்லவா நீ வருகிறாய்?
படிரன் படிறு செய்தான், குறும்பன் அவன் குறும்பு செய்தான் என்று உன்னை பற்றி அவர்கள் கூச்சலிடுபவர்கள் அல்லவா? இது என் இது என்னும் உன் பிரிவை தாழ முடியாமல் இறக்கக்கூடியவர்களுக்கல்லவா நீ உதவுவாய்? காதலியிடம் படைக்கலன்களோடு வருதல் வேண்டுமோ? வரவேண்டிய சந்தர்ப்பம் அறிந்தல்லவா நீ என் வீட்டிற்குள் வர வேண்டும் என்று கேட்பதாக அந்த இடைப்பெண், இடைக்குல இளம்பெண் கண்ணனை பார்த்து கேட்பதாக ஆழ்வார் அனுபவித்து பாடியிருக்கிற இந்த பாடல் அற்புதமான ஒரு பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். ஆனாயரையும் ஆனாயரும் ஆனிரையும் அங்கொழிய, ஆனாயரும் ஆனிரையும் அங்கு ஒளிய, கூனாயது ஓர் கொற்றவில் ஒன்று கையேந்தி போனார் இருந்தாரையும் பார்த்து புகுதீர், ஏனோர்கள் முன் என் இது என் இது என்னோ என்ற அந்த இளம்பெண் வாயிலாக, ஆய்ச்சி வாயிலாக பாடிய இந்த பாடல். இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.